முதிர்ந்த மழை நாளில் தொலைக்காட்சி பார்ப்பவளை தேநீர் கேட்டதற்காய் செல்லமாய் கோபிக்கும் சிணுங்கலை ரசித்ததுண்டா நீ? கூட படிக்கும் கிராமத்து தோழியிடம் என் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமென்று ஜாமண்ட்ரி பாக்ஸ் நிறைய நாவல் பழம் வாங்கி வந்து மண் உதிரா பழத்தை ஊதித் தரும் அன்பில் உணர்ச்சி வசப்பட்டதுண்டா நீ? என் அண்ணன் என்றவள் சக தோழிகளிடம் அறிமுகப்படுத்துகையில் வெட்கத்தில் மௌனித்து தலைகுனிந்திருக்கிறாயா? தென்னங்கீற்றுக்குள் சடங்கென வெட்கத்தில் அவள் கன்னம் சிவக்கையிலே உனக்கும் அவளுக்கும் இடையில் தோன்றிய நுண்ணிய இதழ்களை அறுத்ததுண்டா நீ? கிளிப்பச்சை என்றவள் ஆயிரம் முறை கூறியும் பாசி கலரில் வளையல் வாங்கி வந்து வசைப்பட்டிருக்கிறாயா? மிக சாதாரணமாய் கேட்டுவிட்டாய் நண்பா, உனக்கென்ன அக்காவா தங்கையா கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர ஒரே பையன் என்று. எனில் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கல்யாணம் பண்ணித்தர மட்டுமா அக்காவும் தங்கையும்?